இன்று கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு சார்பாக கிருஷ்ணகிரி சையத் பாஷா மலை அடிவார பகுதியில், அதாவது லைன் கொள்ளைக்கு பின்புறம் காளி கோயில், அந்த காளி கோயிலுக்கு மேற்பகுதியில் ஒரு ஓவியம் கண்டுபிடிக்கப்பட்டது.
கிருஷ்ணகிரி மலையில நாம இப்ப பார்த்திருக்கிற இந்த ஓவியத்தின் சிறப்பை பற்றி தொல்லியல் ஆய்வாளர் அண்ணன் சுகவன முருகன் அவர்கள் இப்போ நம்ம கிருஷ்ணகிரி வரலாற்று மற்றும் ஆய்வு குழுவினர்களுக்கு விளக்கி சொல்லுவார். நீங்களும் கவனிங்க.
இந்த பெரிய குண்டுனுக்கு அடியிலே மூன்று இடங்களில் ஓவியங்கள் உள்ளன. இதில் முதல் பகுதியில் அந்த பெரும் பாறையினுடைய விதானத்தில் இரண்டு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. ஓவியத்தில் தேர் பகுதி தேர் ஒன்றும் அதற்கு முன்னால் ஸ்வஸ்திக் வடிவில் ஒரு குளம் போலவும் அதுக்கு மேல் ஒரு சிறிய கோவில் ஒன்றும் காட்டப்பட்டுள்ளது. ஒரு வழிபாட்டு தலமும் அதை ஒட்டி தேர் திருவிழாவும் நடந்திருக்கும் என்று இதை வைத்து சொல்லலாம். இந்த மலையிலே மேலே கோட்டையின் உள்பகுதியிலே இருக்கின்ற ஒரு இடத்தில் இதே போல ஒரு பெரிய தேர் புள்ளி வைத்து வரையப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.